ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐ நடத்தனை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். கார்த்திகா இப்போது இங்கே வீட்டுக்கு ஜெயனுடைய வீட்டுக்கு வந்து விருந்தெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு சூப்பராக இருந்துச்சு மாமா சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா புகழ்ந்து தள்ளுறாங்க. எனக்கு ஒன்றும் புதுசு இல்லை, ஆனால் இருந்தாலும் உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு மாமா, ஏன்னா இதுதானே நான் உங்ககிட்ட சொல்கிற கடைசி வார்த்தையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கார்த்திகா சொல்லிக்கிட்டு இருக்காங்க சேரன் கிட்ட. ஏப்பா இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா, டைம் கிடைக்கும் போதெல்லாம் அப்பப்போ வந்து போ சரியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் அடிக்கடிக்கு வீட்டுக்கு வாங்க, கார்த்திகாவை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி அப்போ நாங்கள் கிளம்புறோம், டைம் ஆகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இருங்க ஒரு நிமிஷம், நம்ம பெரிய மாமா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு இங்கே கார்த்திகா சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நடேசனுக்கு அப்படியே பயங்கரமாக வந்துட்டு சந்தோஷமாயிடுது. கார்த்திகா மேலே நம்ம எவ்வளோ கோவப்பட்டோம், ஆனால் வந்துட்டு பெரிய மனுஷத்தனத்தோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும்னு நினைக்கிறாளே அப்படின்னு அவங்க வந்துட்டு ஆசீர்வாதம் வாங்குறாங்க. இப்போ ரொம்பவே வந்து மனசிலங்கி போயிடுறாங்க. நம்ம நடேசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்தோஷமாக 100 வயசுக்கு நல்லா இருக்கணுமா, போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருமே அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இதுக்கப்புறம் எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அவங்க போனதுக்கப்புறமா இங்கே நிலாவும் சோழன், பல்லவன், பாண்டியன் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ணன் வந்துட்டு எவ்வளோதான் வந்துட்டு மனசுக்குள்ளே வந்து ஆசையை வச்சுக்கிட்டு கார்த்திகாவை இங்கேருந்து அனுப்பிவிட்டாலும் கஷ்டத்தையும் மனசுக்குள்ளே வச்சுட்டு இருந்தாலும் ஆனால் எதுவுமே நடக்காத மாதிரி அண்ணனால் மட்டும் எப்படி இப்படியெல்லாம் மாற்றிக்க முடியுதுன்னு தெரியல. தன் காதலி வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு தெரிஞ்சாலும் அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி அண்ணன் மனசளவில் கொஞ்சம் கூட துரோகமே நினைக்காம வாழ்த்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழனும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் இல்லை, அண்ணன் மாதிரி குணம் யாருக்குமே வராது, அவரை மாதிரி சட்டுன்னு யாராலையும் மனசை மாற்றிக்க முடியாது அப்படின்னு நிலாவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமா சரி நீங்கள் எல்லாரும் சாப்பிடுங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சாப்பிட்டுட்டு, அண்ணா சூப்பராக இருக்குண்ணா சாப்பாடு, இன்னைக்கு தான் நான் வகை வகையாக சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா போய் படுத்து தூங்கிட்டுறாங்க. இதுக்கப்புறம் மறுநாள் காலையில் இன்னைக்கு HR interview இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு கிளம்பணும்னு நிலா ரெடி ஆகிட்டு வராங்க. ஏங்க செகண்ட் ரவுண்டுக்கு எவ்வளோ அழகாக லட்சணமாக புடவை கட்டிக்கிட்டு வந்தீங்க, இப்போ திரும்பவும் சுடிதாருக்கே மாறிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இதுதான் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குது, ஏன் நான் சரி கட்டினா என்ன சுடிதார் போட்டால் என்ன உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிலா வழக்கம் போல் சோழனை நோஸ் கட் பண்ணி வச்சுட்றாங்க. இதை பார்த்த பல்லவன் பயங்கரமாக சிரிக்க ஆரம்பிச்சிட்றாங்க. டே பல்லவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமா அண்ணன் நான் போயிட்டு வரேண்ணே, இதுதான் கடைசி ரவுண்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலா சொல்லிக்கிட்டு போகிறாங்க. சரிப்பா எப்பயும் போல் திரும்பவும் சாமி கும்பிட்டு போக வேண்டியது தானே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைண்ணே இதுக்கு நான் சாமி கும்பிட வேணும் அவசியமே இல்லை, கண்டிப்பாக வேலை கிடைச்ச மாதிரி தான், இது சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிஸ்க்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லிட்டு போயிட்டு வரேன் அப்படின்னு கிளம்பி போகிறாங்க. சோழன் கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போகும்போது நிலா ரொம்ப சந்தோஷத்தோடயே போகிறாங்க. என்னங்க இன்னைக்கு எப்படியும் உங்களுக்கு வேலை கிடைச்சிரும்னு சந்தோஷம் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருக்காதா பெண்ண, எனக்கு வேலை கிடைச்சிருச்சா நான் நினச்சதெல்லாம் பண்ணலாமே, ஷாப்பிங் போகலாம், பைக் வாங்கலாம், அப்படி இருக்கலாம் இப்படி இருக்கலாம், என்னுடைய பணம் நான் இஷ்டத்துக்கு செலவு பண்ணலாம், என்னை யாரும் கேட்கவே முடியாது. அப்புறம் 1 இயர் சேல்ரி வந்ததுமே நான் கார் வாங்கிடுவேன், அதுக்கப்புறம் காரில் போவேன், அப்படி இப்படின்னு நிறைய ஆசைகளோடையும் கனவுகளோடையும் நிலா அங்கே போய்கிட்டு இருக்காங்க. அங்கே போனதுக்கப்புறமா நீங்கள் இங்கேயே வெயிட் பண்ணுங்கள், இது சீக்கிரம் முடிஞ்சிடும், நான் பார்த்துட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் நம்ம சேர்ந்தே போயிடலாம், எப்பயும் போல் லேட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நிலா கிளம்பி போகிறாங்க. அங்கே ஹெச்ஆர் ரவுண்டுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரிசப்ஷனில் சொல்லிக்கிட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போயிட்டு எஸ்கூஸ் மீ சார் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அந்த பக்கம் திரும்பி உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. உடனே அவர் திரும்புகிறாரு. அங்கே பார்த்தா சூர்யா இருக்காங்க. அவங்கள பார்த்ததும் நிலாவுக்கு பயங்கர அதிர்ச்சி ஆயிடுது. இவனா, எவன் எப்படி இங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க நிலா. வாங்க நிலா உட்காருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு சொல்கிறாங்க. இல்லை பரவாயில்ல, எனக்கு இந்த வேலை வேணாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அங்கேருந்து உடனே கிளம்புறாங்க. ஹலோ ஹலோ, என்ன வந்ததுமே போகிறீங்க? நான் கூட உனக்கு இந்த அளவுக்கு திறமை இல்லைன்னு நினச்சேன், ஆனால் பரவாயில்ல, நீ இந்த அளவுக்கு முன்னேறி வந்திருக்க, உன்னால் ஒன்றும் முடியாதுன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு இங்கே வேலை இருக்குது, நீ எங்கே கிளம்புற? வந்த உடனே இந்த வேலை உனக்கு வேணாவா, இல்லை என்னை பார்த்ததும் அதனால் இந்த வேலை வேணாவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்காதீங்க, வேலை எனக்கு முக்கியம்தான், ஆனால் நீ இருக்கிற இந்த இடத்துல எனக்கு வேலை தேவையில்லை, நீ இங்கே இருப்பேன்னு நான் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணியே வரலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி சரி, இப்போ அதுக்காக ஏன் இப்போ உடனே கோச்சிக்கிட்டு கிளம்புற? உட்காருங்க ஒரு நிமிஷம் பேசலாம். என்ன அவ்வளோ வைராகத்தோடையும் அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஓடுன, இப்போ என்னமோ திரும்பவும் இங்கே வந்து நின்றுட்டுருக்க. ஏன் உன் புருஷன் உனக்கு சம்பாதிச்சுன்னு வந்து கொடுக்கறது இல்லையா? பணம் பத்தலையா? சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்கியா? உன் அப்பாவோடைய வீட்டில் இருந்த வரைக்கும் நீ ராணி மாதிரி இருந்த, அதே என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருந்தா உன்னை நான் மகாராணி மாதிரி வச்சு காப்பாற்றிருப்பேன். ஆனால் இப்படி ஒன்றுத்துக்கும் வக்கில்லாத பிச்சைக்காரனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போய் இப்போது வேலை தேடி வந்து நிற்கிறையே, கல்யாணம் ஆன 3 மாசத்துலேயே தெருவுக்கு வந்துட்டியே அப்படின்ற மாதிரி ரொம்ப கேவலமாக பேசுகிறாங்க. இதை கேட்டதும் நிலாவுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. இங்கே பாரு, உன் இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத, எனக்கு இந்த வேலை தேவையில்லை, நான் கிளம்புறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனால் நீ தேவையில்லாமல் இதில் சோழனை எதுக்காக இழுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலா பயங்கர கோவப்பட்டுட்டு இருக்காங்க. ஏன் நான் உண்மையை தானே சொன்னேன், உன்னை அவன் இப்போது ரோட்டில் தானே நிற்க வச்சிருக்கான், அதுக்கு தானே கஞ்சிக்கு கூட வக்கு இல்லாமல் இங்கே இப்போது வேலை தேடி வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு, நான் வேலை தேடி வந்தது என்னுடைய படிப்புக்காகவும் என்னுடைய லட்சியத்துக்காகவும், அவங்க என்னை நல்லா பார்த்துக்கலன்னு உனக்கு தெரியுமா? தேவையில்லாமல் இந்த விஷயத்துல சோழனை இழுக்காத அப்படின்னு சொல்லிட்டு நிலாவுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. ஆனால் இங்கே சூர்யா திரும்ப திரும்பவும் நிலாவை கோவப்படுத்துகிற மாதிரியே வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதனால நிலா பயங்கர கோவம் வந்து, இதுக்கு மேலே ஒரு வார்த்தை பேசினேன் இது கம்பெனின்னு கூட பார்க்க மாட்டேன், உன்னை நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சட்டியை பிடிச்சி கேள்வி கேட்குறாங்க. இப்போதான் சூர்யா இருந்துக்கிட்டு, ஏய் எடி கையை, என் மேலே கை வைக்கிற அளவுக்கு உனக்கு அவ்வளோ தைரியம் வந்துடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலாவோட கையை பிடிக்கிறாங்க. நிலாவுக்கு கை வலி தாங்க முடியாத, ஏய் கையை விடு கையை விடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இன்னொரு போயிட்டு ரொம்ப நேரம் ஆச்சு, இன்னும் ஆளையே காணமே நம்ம ஆளு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் யோசிச்சுக்கிட்டு வந்து ரிசப்ஷனில் கேட்குறாங்க. இங்கே நிலான்றவங்க இன்டர்வியூக்கு வந்தாங்க, ரொம்ப நேரம் ஆகுச்சு இன்னும் வரலையே அப்படின்னு விசாரிக்கிறாங்க. மேடம் உள்ளே தான் போயிருக்காங்க, இன்டர்வியூ தான் அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க, வந்துருவாங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் சோழனுமே போயிட்டு ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணி பார்க்குறாரு. போயிட்டு ரொம்ப நேரம் ஆச்சு, நிலா அவ்வளோ நேரம் எல்லாம் ஆகாதுன்னு சொல்லியிருக்காங்களே, என்னவா இருக்கும், ஏதாச்சும் ப்ராப்ளமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கதவு கிட்ட போயிட்டு வெயிட் பண்ணி எட்டி பார்க்குறாங்க. உள்ளே பார்த்தா இங்கே சூர்யா இருக்காரு. சூர்யா நிலாவுடைய கையை பிடிச்சி அதுவும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்து சோழனுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. உடனே டோர் ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே போகிறாங்க. இங்கே ரிசப்ஷனில் இருக்கிறவங்க, சார் உள்ளே இன்டர்வியூ நடந்துட்டு இருக்கு, உள்ளே போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இன்டர்வியூ நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே போய் பயங்கர கோவத்தோட சூர்யாவை, ஏய் கையை ஏற்றான்னு சொன்னேன், கையை எடுக்கிறியா இல்லையா இப்போ நிலா மேலே இருந்து அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோவத்தோட சோழன் போயிட்டு சூர்யா கூட சண்டை போட்டுறாங்க. நிலா இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்க வேணாம், எதுக்காக இப்போ பிரச்சனை பண்ணுறீங்க அப்படின்னு. என்ன நிலா இன்டர்வியூ அட்டன் பண்ணுறேன்னு வந்தீங்க, ஆனால் இங்கே பார்த்தா இவன் உங்ககிட்ட ஏதோ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான், என்ன நடக்குது இங்கே அப்படின்னு. நானும் இன்டர்வியூக்கு தாங்க வந்தேன், ஆனால் இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது இந்த ராஸ்கல் தான் இங்கே ஹெச்ஆராக இருக்கான் அப்படின்னு. ஆனால் கண்டிப்பாக இவன் இருக்கான்னு தெரிஞ்சிருந்தா இந்த இன்டர்வியூக்கே நான் வந்திருக்க மாட்டேன், நீங்கள் நடுங்க, எதுக்கு இவன்கிட்ட தேவையில்லாமல் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நிலாவை கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே பாரு, இனிமேலுக்கும் நிலாவுக்கு குடைச்சல் கொடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த அவ்வளோதான், உன்னை கையை காலை உடச்சி போட்டுருவேன் சொல்லிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து சோழன் கோவப்பட்டு பேசிட்டு நிலாவை கூட்டிக்கிட்டு போகிறாங்க. நிலா கூட்டிக்கிட்டு காரில் போகும்போது ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டே போகிறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நான் ரொம்ப கனவோடையும் ஆசையோடும் நான் எப்படியெல்லாம் இருக்கலான்ற ஒரு தாட்டோடையும் மைண்டில் அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு இன்டர்வியூக்கு போனேன். ஆனால் அங்கே போய் பார்த்தா இப்படி நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. கடைசியில் திரும்பி பார்த்தா சூர்யா, அவனை பார்த்ததும் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அவன் என்கிட்ட கொஞ்சம் ஓவராக பேசினான், அதனால தான் அவனை என்னன்னு கேட்க வேண்டியதாக போயிடுச்சு. ஆனால் அவன் இப்படி பிஹேவ் பண்ணுறான், ஒரு லேடிஸ் கிட்ட எப்படி பேசணும்னு கூட அவனுக்கு தெரியல. ச்சே, எப்படி தான் என் அப்பா அவனை எனக்கு பொண்ணு பார்த்து மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முடிவு பண்ணாங்களோ தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இங்கே நிலா புலம்பிக்கிட்டே போகிறாங்க. சரி விடுங்க, இப்போ எதுக்காக அதையே நினச்சி பேசிக்கிட்டு இருந்தீங்க? இந்த கம்பெனி இல்லைன்னா என்னங்க, வேற எத்தனையோ கம்பெனி இருக்குது. உங்கள் திறமைக்கும் உங்களுடைய படிப்புக்கும் கண்டிப்பாக வந்துட்டு வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இங்கே சோழன் சொல்கிறாங்க. இல்லைங்க, நான் இந்த வேலை கிடைக்கும்னு ரொம்ப ஆர்வத்தோடு போனேன், ஆனால் இப்போ வேலை இல்லைன்னதும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, பரவாயில்ல விடுங்க, இப்போ என்ன நீங்கள் அதையே நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, உங்களுக்கு மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகணும்னா வாங்க என் கூட, நான் சொல்கிற இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே போகிறோம்? அதெல்லாம் ஒன்றும் வேணாம், எனக்கு ரொம்ப தலைவலியாக இருக்குது, ரொம்ப அப்செட்டாக இருக்குது, அவனை பார்த்ததுலேருந்து ரொம்ப கோவமாக இருக்குது, எனக்கு இங்கே வேணாம், வீட்டுக்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. ஏங்க உங்களுக்கு இப்போ மைண்டு ரிலாக்ஸ் ஆகணும், அதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாருங்கள், என் கூட அமைதியாக வாங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே கூட்டிகிட்டு போன மாதிரி பீச்சுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. பீச்சை பார்த்ததும் நிலா ஒரு மாதிரி ரிலாக்ஸ் ஆகுறாங்க. இங்கேயே உட்காந்துட்டு இருங்க, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் போயிட்டு சுண்டல் ஏற்கனவே வாங்கி கொடுத்த மாதிரி சுண்டல், ஐஸ்கிரீம், அப்புறம் இங்கே சோளம் விற்கிறாங்க, அது எல்லாத்தையுமே வாங்கின்னு வந்து நிலாவுக்கு கொடுக்குறாங்க. ஏங்க எதுக்குங்க இவ்வளோ வாங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலா கேட்குறாங்க. இல்லைங்க, நீங்கள் இது எல்லாத்தையும் உட்காந்து ரிலாக்ஸாக கொஞ்ச நேரம் மனசை ஃப்ரீயாக விட்டு இந்த கடல் அலைகளை பார்த்துக்கிட்டே இதெல்லாம் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் மைண்டு ரிலாக்ஸ் ஆகிடும். நீங்கள் எதை நினச்சி கவலைப்படாமல் இருங்க, கண்டிப்பாக வேறு இடத்துல உங்களுக்கு வேலை கிடைக்கும், இதுக்கு நான் கேரண்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நிலாவுமே அதை பார்த்து கொஞ்சம் மைண்டு ரிலாக்ஸ் ஆகிடுறாங்க. சரிங்க இப்போ நான் கொஞ்சம் ஓகே தான், இப்போ நம்ம வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலா சொல்லிட்டு சரிங்க உங்களுக்கு ஓகேனா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கிளம்பி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா இங்கே வீட்டில் இருக்கிற பல்லவன், சேரன் எல்லாரும் கேட்குறாங்க, என்ன ஆச்சு போன வேலை, வேலை கிடச்சிருச்சா அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் கேட்குறாங்க. நிலா அமைதியாகவே இருக்காங்க. அதுக்கப்புறம் சோழன் நடந்த எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வேலை நிலாவுக்கு கிடைக்கல, கிடைச்சிடும்னு ரொம்ப ஆர்வத்தோடு தான் நிலா அங்கே போனாங்க. ஆனால் அங்கே போய் பார்த்தா தான் நிலாவுக்கு ஏற்கனவே பார்த்து வச்சிருந்த மாப்பிள்ளை சூர்யா அங்கே இருந்தான், அங்கே இருப்பான் அவன் அப்படின்னு நாங்கள் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. நிலாவுக்கு வந்துட்டு வேலை கிடைக்கல, என்னென்னமோ நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே சேரனுமே இதெல்லாம் நினச்சி நீ கவலைப்படாதப்பா நிலா, கண்டிப்பாக உனக்கு வேலை கிடைச்சிரும், இந்த கம்பெனி இல்லைன்னா என்ன வேற நிறைய இடங்கள் இருக்குது, உனக்கு உன்னுடைய படிப்புக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே தானே நானும் இவங்களை சொல்லி சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு வந்திருக்கேன். ஆனால் இவங்க தான் ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நீங்களாச்சும் சொல்லுங்கள், அண்ணன் சொன்னால் தங்கச்சி கேட்பாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இங்கே சோழனுமே சொல்கிறாங்க. பரவாயில்ல விடுப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இங்கே எல்லாருமே நிலாவை சமாதானப்படுத்துகிறாங்க. நிலா இருந்தாலுமே ரொம்ப கவலையோடு தான் இருக்காங்க. சரிப்பா நீ ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு நிலாவுமே ரூமுக்கு அமைதியாக எதுவும் பேசாமல் போயிடுறாங்க. இதை நினச்சி எல்லாருமே ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் வந்து முடிச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்றத வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.